இப்ப ஸம்ஸம் நீரை பத்தி வருகிற ஒரு செய்தி, இது எல்லாட்டையும் நம்பிக்கை இருக்கு. என்ன நம்பிக்கை தெரியுமா? எல்லாம் சொல்லுவீங்க வந்து ஸம்ஸம் நீர் வந்து நீங்க குடிச்சீங்கன்னா நீங்க எந்த நோக்கத்துக்காக வேண்டி குடிக்கிறீங்களோ அந்த நோக்கம் வந்து என்ன செய்யும், நிறைவேறும் அப்படி நம்பிக்கை தானே. இப்ப நீங்க வந்து சின்ன பிள்ளைக்கெல்லாம் கொடுப்பாங்க, ஸம்ஸம் நீர் நோயில் நோய் குணமடைய நீங்க நினைச்சு கொண்டு குடிங்க, நல்ல ஞாபக சக்தி வருவதற்கு அதை குடிங்க, அல்ல ஆரோக்கியம் வருவதற்கு குடிங்க அப்படி நம்பிக்கையா? நம்பிக்கை. ஆனா நம்ம அப்படின்னு அறிஞ்சு வச்சுக்கிறோம். ஆனால் இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் மாவு ஸம்ஸம் லிமா ஷுரிப லஹு, எந்த நோக்கத்துக்கான குடிக்கிறீங்களோ அந்த நோக்கம் நிறைவேறும் என்ற செய்தி வருது, வராமல் வருது. ஆனா அந்த செய்தி பலவீனமான செய்தி. எப்படி பலவீனம்? அப்துல்லா இப்னு முஅம்மல் என்று ஒருத்தர் வருகிறார். அவர் வந்து முன்கர், மறுக்கப்பட வேண்டியவர் என்று சொல்லப்பட்ட ஒரு செய்தி. எனவே ஆனால் அந்த செய்தி மக்கள் மத்தியில பரவலா இருக்கிறது. நீங்க வெளிநாட்டு போ போனா, உம்ராக்கு போனா, ஹஜ்ஜி போனா தண்ணி கொண்டு வருவாங்க. கொண்டு வரும்போது என்ன செய்வான்னு கேட்டா, நீங்க நோய் குணமாகும், ஆரோக்கியம் கிடைக்கும், ஞாபக சக்தி வரும், பிள்ளை கொடுங்க பிள்ளை கொடுன்னு சொல்லுவாங்க. ஆனா அற்புதம், தண்ணி என்பது அற்புதம் என்பது மாத்துக்கிறது கிடையாது. ஏண்டா அல்ல மலக்கு அனுப்பி மலக்கு மூலமா தோண்டப்பட்டதுதான். மலக்கு மூலம் தோண்டம் தோண்டப்பட்டு இது உலகத்துக்கே சப்ளை ஆகி கொண்டிருக்கிறது தண்ணி, அதுல மாட்டுக்கிறது இல்லை. ஆனா நோய் நிவாரணம் இருக்கு, அல்லது நினைச்சது கிடைக்கும், அது கிடைக்கும், இது கிடைக்கும் என்று அப்படி என்ன செய்யப்படல, அப்படி டிரெக்டாக இந்த செய்தி சொல்லப்படல. மாவு ஸம்ஸம் சம்பந்தம் இன்னொரு விளக்கம் என்ன விளக்கம்னு கேட்டா, ரசூல்லா வந்து நின்று கொண்டு தண்ணி குடிக்கிறான் ஸம்ஸம் நீர். ஆனா மக்கள் மத்தியில என்ன நம்பிக்கைன்னு கேட்டா, ஸம்ஸம் நீர் குடிப்பதா இருந்தா எப்படி குடிக்கணும்? நின்று குடிக்கணும் அப்படிதான் இருக்குது. ஆனா ரசூலா ஏன் நின்று குடிச்சான்னு அதிசயம் வருது. எப்படி குடிச்சாங்கன்னா, ஷரீப மின் ஸம்ஸம் மின் தல்வி மின்ஹா வஹுவ காயிம். ரசூலாக்கு வாளியிலிருந்து ஊத்துறாங்க, இப்படி குடிங்க வாளி வாளியில தண்ணி அள்ளி இப்படி ஊத்துறாங்க. அப்ப அதனால நின்று குடிக்கிறான். விளங்குதா உங்களுக்கு? அப்ப ஒருத்தர் அந்த ஸம்ஸம் நீரை இருந்து குடிக்கலாம், நின்று குடிக்கலாம். ரசூலா நின்று குடிச்சது காரணம் என்ன தெரியுமா? எதுக்கு குடிச்சாங்க? வந்து வாளியிலிருந்து அள்ளி இப்படி ஊத்தக்குள்ள அப்ப உட்கார்ந்து கொண்டு குடிக்க கஷ்டமாயிக்குமே, அதனாலதான் குடிச்சாங்க என்று வேற ரிவாயத்துல விளக்கமாக வந்திருக்கிறது. அப்ப அதனால ஸம்ஸம் நீரை நின்று குடிக்கலாம், உட்கார்ந்து என்ன செய்யலாம், குடிக்கலாம். ஆனா அதே நேரத்துல தண்ணீரை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நீங்க உட்கார்ந்து குடிங்க, எங்களுக்கு அந்த இல்லாத கட்டம், நிற்க முடியாத உட்கார முடியாத ஒரு நிலை ஏற்படும் தானே, அந்த மாதிரி நிலையில வந்து என்ன செய்யலாம், நாங்க நின்று குடிக்கலாம் அப்படின்னு தான் புரியும்.